Kadavul TV நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் இந்த மார்கழி மாதத்தில் திருவெம்பாவையின் மகத்துவத்தையும் பெருமையையும் அந்த அற்புத பாடலின் பொருள்களையும் சொல்லிக்கொண்டு வருகின்றேன். மாணிக்கவாசகர் திருவடியை வணங்கி இன்று நாம் ரசிக்க இருப்பது ரொம்ப மணிமகுடமான பாடல்னு சொல்லலாம். இருபது பாடல்கள்ல பதினெட்டாவது பாடல். பொதுவாகவே நம்முடைய தர்மத்தில் பதினெட்டு அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப சுபமான எண் அப்படின்வாங்க. பகவத்கீதை பதினெட்டு அத்தியாயங்கள், ஐயப்பனுடைய பக்தியா பதினெட்டாம் படியில் இருப்பவன் ஐயப்பன், ஆஹ் பதினெட்டு புராணங்கள் அப்படின்னு பார்த்தா பதினெட்டு அப்படின்றதே ரொம்ப ரொம்ப மங்களமான எண். இந்த பாடல் முழுக்க அவர் எங்கு வாழ்ந்து இந்த பாடலை பாடினார்? திருவெம்பாவை பாடலை திரு அண்ணாமலையில். அண்ணாமலையம் அண்ணா போற்றி கண்ணாரமுத கடலே போற்றி அப்படின்னு போற்றப்படும் அண்ணாமலையாருடைய பெருமையை சொல்ற. இது இங்க அப்படியே வைணவம்னு போனா ஆண்டாள் பதினெட்டாவது பாடலில் உந்து மத களிற்றன் ஓடாத தோல்வலியன் அப்படின்னு நப்பின்னை பிராட்டியின் பெருமையை அவள் பாடுகின்றாள். இப்படி ஒவ்வொரு அருளாளர்களும் அந்த தெய்வங்களை பற்றியும் தெய்வத்தோடு இருக்கும் பக்தர்களை பற்றியும் இந்த திருப்பாவை திருவெம்பாவை அப்படின்ற பாவை இலக்கணங்களில் ரொம்ப அழகா பாடுகிறார்கள். இப்பொழுது திருவெம்பாவை பாடல் பதினெட்டு. அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்று இறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீறு அற்றார் போல் கண்ணார் இரவி கதிர்வந்து கார் கரப்ப தன்னார் ஒளிமழுங்கி தாரகைகள் தாமகல பெண்ணாகி ஆனாய் அலியாய் பிறங்கொழி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமுமாய் நின்றான் கழல் பாடி பெண்ணே இம்பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். அண்ணாமலையாருடைய அடிக்கமலம் சென்று இறைஞ்சும் விண்ணோர்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்? விண்ணோர்கள் எல்லாருமே தினம் தினம் அப்படியே வரிசையா வந்து அண்ணாமலையாரை தரிசிப்பார்களாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவர்களில் இந்திரன் அரசனாக இருக்கலாம். ஆனா இந்திரன் முதலான தேவர்களுக்கும் பிற தெய்வங்களுக்கும் அரசன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான். அவரை தினம் தினம் பாராளும் ஏன் பிரபஞ்சமாளும் மூர்த்தி இல்லையா, அவரை பார்க்கறதுக்கு டெய்லியும் லைனா வந்து நின்றுடுவாங்களாம். அப்படி அவங்க வந்து நிற்கும் பொழுது எப்படி வருவாங்களாம்? தேவர்கள் எல்லாம் இல்லையா, அவங்க மணி மகுடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கிரீடங்கள்ல பல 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 பலன்னு மின்னக்கூடிய வைரம், வைடூரியம், மாணிக்கம் இப்படிப்பட்ட கற்கள் எல்லாம் பதிந்து இருக்குமா. அப்படி அவர்கள் வரும்பொழுதே, அதாவது சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப லட்சணமா இருப்பாங்க. சில பெண்மணிகள் அவர்களுடைய மூக்குத்தியில் இருக்கும் அந்த வைரம் கூட பார்த்தீங்கன்னா டால் அடிக்கும் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க. இன்னைக்கும் கன்னியாகுமரி இருக்காள் இல்லையா, அந்த பகவதி தேவி கன்னியாகுமரியை பார்த்தீங்கன்னா அவளுடைய மூக்குத்தியினுடைய ஒளி உலக பிரசித்தி பெற்றது. அதுபோல தேவர்கள் வந்து உண்மையான ரத்தினங்களும் வைரங்களும் வைடூரியங்களும் அவர்களுடைய மணிமகுடங்களில் பதித்திருப்பதால் அவர்கள் வரும் பொழுதே அப்படியே பல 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 பலன்னு இன்னும் கண்ணெல்லாம் கூசுமா. ஆனா அப்படியே சுவாமி கிட்ட போன உடனே அவர்களுடைய அந்த மணி முடியில் இருக்கக்கூடிய எந்த கற்களின் ஒளியும் தெரியாதான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் வணங்குவது அண்ணாமலை அப்படின்ற ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெரும் ஜோதி. இது எப்படி இருக்காம், குழந்தைங்களுக்கு விஞ்ஞானம் சயின்ஸ் கற்று தருவோம். சன் is a star, சூரியனே ஒரு நட்சத்திரம்னு கற்றுக் கொடுத்துருப்போம். இரவுல நட்சத்திர கூட்டங்களை எல்லாம் எண்ணி பார்ப்போம். இதெல்லாம் அந்த காலத்துல மொட்டை மாடியில படுத்துண்டு அம்மா அப்பா குடும்பத்தோட அழகா நம்ம அந்த நட்சத்திரங்களெல்லாம் எண்ணின காலங்கள்லாம் உண்டு. அந்த ஒரு அனுபவங்கள் இந்த காலத்து குழந்தைகளுக்கு இருக்கானா தெரியல. ஆனா அப்படி நட்சத்திரத்தெல்லாம் எண்ணுவோம். காலையில எழுந்து எண்ணிக்கலான்னு வந்தா காலையில வந்தா நட்சத்திரமே தெரியல. ஏன்? சூரியன் வந்துடுச்சு, சூரிய ஒளியில நட்சத்திரம் தெரியுமானா சூரியனே ஒரு நட்சத்திரம் தானே. இல்லப்பா, இந்த பூமிக்கு சூரியன் ரொம்ப அருகில் இருப்பதால் அந்த சூரிய ஒளியில் எப்பொழுதும் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களும் நிலவும் தெரியாது. இது நமக்கு விஞ்ஞானம் தெரியும். அதுபோல அந்த தேவர்களுடைய அந்த கிரீடத்தில் இருக்கக்கூடிய ஒளிகள் எல்லாமே இறைவன் அண்ணாமலையார் கிட்ட வந்த உடனே அவர் அதற்கெல்லாம் பெரிய ஒளியானவர் இல்லையா? சோதியே சுடரே சூழொளி விளக்கே. அவ இதையும் பாடுறது மாணிக்கவாசகர் தான். அப்படி ஒரு விளக்கு சோதி இல்லையா? அவருடைய அந்த பிரகாசத்துக்கு முன்னாடி இந்த தேவர்களுடைய மணி மகுடத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒளியும் மழுங்கி போயிடுதான். எப்படி சூரியன் வந்த உடனே தாரகைகள் எல்லாம் தான் அகன்று நட்சத்திர கூட்டம் மறையுதோ, அது போல இவர்கள் பதவியால் வந்த அந்த பிரகாசங்கள் அழியக்கூடியது. அப்ப எப்பொழுதும் நிலையானது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. அந்த நமச்சிவாயம் என்ற பேரொளியால் மற்ற எந்த ஒளிகளும் அழுங்கிவிடும். அப்ப நமக்கு அருள் கொடுக்கும், ஆடம்பரத்தை கொடுக்கும், பக்தியை கொடுக்கும், நம்முடைய மலங்களை ஒழிக்கும், பேரானந்தத்தை கொடுக்கும் அந்த ஆதியும் அல்லாத அந்த அருட்பெரும் ஜோதியாக இருக்கும் அண்ணாமலையார் தான் என்றும் நிலையானவர் என்ற உண்மையை சொல்கின்றார். அதனால தானே வள்ளல் சுவாமிகள் கூட அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அப்படின்ற அந்த ஜோதி புகழை சொல்கின்றார். அப்படிப்பட்ட இறைவன் யார்? அவன்தான் ஆண் பெண் அலி எல்லா இனமும் அவன். மூன்றாம் இனத்தவர் அப்படின்னு சொல்லிட்டு திருநங்கைகள் திருநம்பிகள் எல்லாம் வராங்க. சில சமயம் அவர்களை ஒதுக்குவோம். அப்படிலாம் இல்லப்பா, ஆணிலும் இருக்கின்றான் பெண்ணிலும் இருக்கின்றான், மூன்றாம் பாலினம் என்று சொல்லப்படும் அவர்களும் இறைவனால் வரப்பட்டவர்கள், அவர்களிடமும் இறைவன் இருக்கின்றான். அங்கு மட்டுமா இருக்கின்றான், வானாகி மண்ணாகி எல்லா பூதங்கள் பஞ்சபூதங்களாகவும் இருக்கின்றான். அவ்வளோ பெரியவனா, நமக்கு ஆரமுதமாக இருப்பவன், அவ்வளவு பெரியவன் தான் நமக்கு தந்தையாக அழைத்தால் தந்தையாக, ரொம்ப சகமார்க்கம்னு நண்பனாக சுந்தரர் மாதிரி பார்த்தா நண்பனாக, இந்த மாணிக்க வாசகர் மாதிரி நம்ம தலைவியாக கொண்டு இறைவனை தலைவனாக பார்த்தால் தலைவனாக, நமக்கு ஆறமுதமுமாய் அன்பாக இருப்பவன் இறைவன். அவனை வணங்கி பாய்ந்து இந்த அற்புத சில்லென்று இருக்கும் இந்த குளிர்ந்த நீரில் நாம் நீராடுவோம் என்ற பொருளை சொல்கின்றார். இதிலிருந்து என்ன தெரிகின்றது? எவ்வளவு பெரியவனாக இருக்கும் இறைவன் நமக்காக எளிவந்த பிரானாக அமுதமுமாய் இருக்கின்றான். அதனால அவனை நாம் நோக்கி அப்பா என்று அழைத்தால் போதும், ஓடி வந்து அருள்பாலிப்பான் என்ற உண்மையை உணர்ந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.